Welcome back to N R G Recruiter YouTube channel. இன்றைக்கான மதுரை ஜாப் அப்டேட்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு ரோல் என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட். இது ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் தான் கேட்டிருக்காங்க. ஒன் டு டூ இயர்ஸ் டேலியில் நல்லா Experience இருந்தால் போதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரி ஃபிஃப்டீன் வரைக்குமே சொல்லியிருக்காங்க. தெற்காவணி மூல வீதியில். சேம் அதே சைடு இன்னொரு இடத்துலையுமே அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. இதே மாதிரியான அக்கௌண்டன்ட் மண்டேலா நகர் சைடும் போயிட்டு தான் இருக்குது. எஸ்எஸ் காலனியில் ஒரு அக்கௌண்டன்ட் போயிட்டுருக்கு. இதுக்கெல்லாம் எல்லாம் எல் என்ன எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா டேலி ப்ரைமில் ஒரு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்டோர் சேல்ஸுக்கு கேட்டிருக்காங்க. இவங்க வந்து நியூவாக ஓப்பன் பண்ண போகிற டைமண்ட் ஷோரூம். இந்த டைமண்ட் ஷோரூமுக்கு ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே அப்ளிகபிள் தான் சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டீன் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் இன்சென்டிவ்ஸ் இருக்கும். ஸ்டார்டிங் ஃப்ரெஷர்னால் டென் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மேல் கேண்டிடேட்னா ஒம்போதுலேருந்து ஒம்பது வரைக்கும், ஃபீமேல் கேண்டிடேட்னா ஒம்போதுலேருந்து எட்டு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் நம்ம மதுரை அண்ணா நகரில் இருக்குது. அடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா marektingexecutive. இவங்க என்ன மாதிரியான கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர் ப்ராடக்ட். ஹார்ட்வேர் ப்ராடக்ட் அப்படின்னா என்னென்னா டோர்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, லாக்கு அந்த பிடிக்கிறது, இந்த மாதிரியானது தான். இவங்களுக்கு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு கேட்டிருக்காங்க. சேல்ரி ஃபிஃப்டீன்லேருந்து செவன்டீன் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. Plus incentives. இவங்களோட லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்க டவுன் ஹால் ரோட் சைடு வரும். மார்க்கெட்டிங்னா வெளியே போகிற மாதிரி தான் இருக்கும். எதையாவது ஒரு மார்க்கெட்டிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ரோல் என்னென்னு பார்த்தா சிவில் சைட் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. சிக்ஸ் மந்த்ஸ் இல்லை ஃப்ரெஷர் இவங்க தான் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். சேலரி வந்து டென்லேருந்து டுவெல் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இவங்களோட ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கீழே வாசலில் இருக்க லக்ஷ்மிபுரத்தில் தான் இருக்குது. அண்ட் then சைட்டுமே மதுரைக்குள்ளே தான் இருக்கும். டைமிங் நார்மலாக நைன் தேர்ட்டிலேருந்து செவன் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பைக் அண்ட் லைசன்ஸ் மஸ்ட். ஏன்னா வந்துட்டு சைட் லொக்கேஷனுக்கு போயிட்டு வரணும் இல்லையா? சார் குவாலிஃபிகேஷன் பிஇ சிவிலாக டிப்ளமோ சிவில் கேட்டிருக்காங்க. அடுத்த ஓப்பனிங் systemwork. இது என்ன கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு advertisement agency plus wall posters இதெல்லாம் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. லொக்கேஷன் விளாங்குடி சைடு இருக்குது. என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கான system work, XL work பார்க்குற மாதிரி இருக்கும். அண்ட் then customer follow up தான் இருக்கும். டார்கெட் ஓரியன்டாக இருக்காது. ஃப்ரெஷரே போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி நைன்லேருந்து டென் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டைமிங் நார்மலான டைமிங் டென் டு சிக்ஸ் வரைக்கும் தான். லொக்கேஷன் வந்து விளாங்குடி ஃபாத்திமா காலேஜ் சைடு வரும். இந்த மாதிரியான மதுரை ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா N R G கிட்ட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye guys.